Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம வந்து பட்டி வந்து பிசுறு இல்லாமல் எப்படி ஜாயின் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டு லைனிங்லேயும் ஒரு சாதா நம்ம சேலை கிளாத்துலேயும் எடுத்திருக்கேன் பட்டி. மொத்தம் வந்து மூணு மூணு பட்டி ரெண்டு சைடுக்கும் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம கீழே வந்து எப்பயுமே அடிக்கிற மாதிரி மேலே ஒரு தையல் போட்டு அடுத்து அமுக்கு தையல் போட்டு எடுத்துக்கிடுவோம். ரெண்டு பட்டியுமே அதே மாதிரி தைச்சி எடுத்துருவோம். இது வந்து சேலை கிளாத் வந்து ரொம்ப பிரியிற மாதிரி இருந்தால் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா பிசுறு இருக்காது, ஓவர்லாக் அடிக்க வேண்டிய வேலையும் இருக்காதுங்க. இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அமுக்கு தையல் போட்டுருவோம். பட்டியில் ஒன்று போல் 1/4 இன்ச்சு அளவு தையல் போட்டுக்கிட்டே வந்துடுவோம். ரெண்டு பட்டியும் நம்ம அமுக்கு தையல்லாம் போட்டு நல்லா தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து பிசுறெல்லாம் ஒன்று போல் வெட்டி எடுத்துட்டு அதுக்கு முன்னாடி கிராஸ்லாம் வந்து நம்ம தையல் போட்டு வச்சுருவோம். இப்போ பாருங்கள், நல்லா பிசுறெல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ கிராஸ் பீஸ் எடுத்துட்டு இப்போ ஒரு வந்து சேலை துணியும் ஒரு லைனிங் துணியும் எடுத்து நம்ம எப்பயுமே பட்டி ஜாயின் பண்ணுவோம். கீழே உள்ள துணியும் ஒரு பட்டியை விட்டுருங்க. மொத்தம் வந்து 3 பட்டி எடுத்திருக்கேன். ஒரு சேலை துணி, ரெண்டு லைனிங் துணி எடுத்திருக்கேன். கீழே உள்ள ஒரு துணியை விட்டுட்டு ரெண்டு துணியை மட்டும் ஒன்று போல் வச்சு நம்ம எப்பயுமே பட்டி ஜாயின் பண்ணுவோம் தெரியுமா, அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. கிராஸில் வந்து அவனுக்குள்ளே தையல் போட்டுறக்கூடாது. அந்த நீட்டிக்கிட்டு இருக்கிறத உள்ளே தள்ளி விட்டு அப்படியே கொஞ்சம் மேலே தள்ளி அதை வந்து அமுக்கி தையல் போட்டால் கிராஸ் வந்து நமக்கு எடுப்பாக இருக்காதுங்க. அதனால் அதை அந்த தையல் போடும்போது பார்த்து போடணும். இப்போ பாருங்கள், அப்படியே போட்டு எடுத்துருவோம். எடுத்துட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம ஏற்கனவே போட்டோம் பார்த்தீங்களா தையலை. இப்போ வந்து இந்த துணியை அப்படியே ஆப்போசிட் பகுதியை நம்ம கிராஸ் துணியை மடக்கி விட்டுருவோம். மடக்கி விட்டு கீழே உள்ள பட்டியை அப்படியேவும் இந்த சைடு கொண்டு வந்து நான் வைக்கிற மாதிரியே வைங்க. வச்சு அப்படியே அது மேலே ஒரு தையல் போட்டுருங்க. அப்படியே ஒன்று போல் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு அமுக்கு தையலே தேவையில்லை. இப்படி ஒரு தடவை தைச்சு பாருங்கள், கிராஸும் நல்லா எடுப்பாக தெரியும். உங்களுக்கு அமுக்கு தையலோ இல்லைன்னா நமக்கு பிசுரோ எதுவுமே வெளியே தெரியாது. இப்போ அப்படியே உள்ள உள்ள நம்ம கிராஸ் துணியை வெளியே எடுத்துரும். பார்த்தீங்களா, ஒன்று போல் வந்துருச்சு. இப்போ சைடில் உள்ளதில் மிச்ச துணியை வெட்டி விட்ருங்க, பட்டி துணி. இதுக்கு நீங்கள் அமுக்கு தையல் போட வேண்டியதில் பாருங்கள், கிராஸ் எவ்வளோ எடுப்பாக அழகாக இருக்குது. ரெண்டு சைடுமே தையல் தெரியாது. இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பட்டியும் அதே மாதிரி நான் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு சேலை துணியும் ஒரு லைனிங் துணியும் எடுத்துக்கிட்டு கீழே வந்து லைனிங் துணி ஒன்று இருக்கட்டும். மொத்தம் 3 பட்டி போட்டிருக்கேன். இதே மாதிரியே பாருங்கள், மொதல் அடித்த மாதிரியே நம்ம எப்பயுமே வந்து கிராஸையும் பட்டியும் ஜாயின் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தையல் போட்டுக்கிடுவோம்.
அதே மாதிரி இந்த சைடும் கிராஸில் உள்ளதை அந்த மொதல் தையலை வந்து உள்ளே திணிச்சு விட்டு அதை மேலே தள்ளி விட்டு தையல் போட்டுக்கோங்க. அது கீழே இழுத்து வச்சு அது மேலே தையல் படவே கூடாது. இதே மாதிரி போட்டுட்டு அப்படியே திருப்பி விட்டு அந்த துணியை நான் மடிக்கிற மாதிரி கிராஸ் துணியை மடித்து எடுத்துருங்க. எடுத்துட்டு கீழே உள்ள பட்டியை அப்படியே வச்சு தையல் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அழகாக நம்ம பட்டி வந்து பிசுறு இல்லாமல் தைச்சிடலாங்க. பாருங்கள் எவ்வளோ ஒன்று போல் தையல் போட்டுக்கிட்டே வரேன்னு. இதே மாதிரியே தையல் போட்டுட்டு உள்ளே உள்ள கிராஸ் துணியை அப்படியே நம்ம நைட்டாக இழுத்து விட்டோம்னா வந்துடுங்க. பாருங்கள், ரெண்டு பட்டியும் தைச்சிட்டேன். நல்லா கிராஸும் எவ்வளோ எடுப்பாக இருக்குன்னு பாருங்கள். நமக்கு பட்டியோட பிசுறும் தெரியல, முன்பகுதியும் பின்பகுதியும் நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். இதை மாதிரி தைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஈஸியான மெத்தடு தான். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.